திண்டுக்கல்லில் அரசால் தடை செய்யப்பட்ட 500 கிலோ குட்கா மற்றும் கார் பறிமுதல், எஸ்பி அதிரடி நடவடிக்கை. திண்டுக்கல் நகர் பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் விற்பனைக்காக பதுக்கி வைத்திருப்பதாக எஸ்பி பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் ஏஎஸ்பியின் தலைமையிலான நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் மோகன், எஸ்பி தனிப்படை பிரிவு ஆய்வாளர் ரவிசங்கர், காவலர்கள் செந்தில், சந்தியாகு, மருது, ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கொண்ட தனிப்படையினர் திண்டுக்கல் வத்தலகுண்டு ரோடு பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வத்தலகுண்டு ரோடு எஸ்பிடி மகால் அருகில் காரில் குட்கா மற்றும் புகையிலைப் பொருட்கள் பதுக்கி வைத்திருந்த அதே பகுதியைச் சேர்ந்த காஜா மைதீனுடைய மகன் அபுபக்கர் சித்திக் என்பவர் கைது செய்து அவரிடமிருந்து 500 கிலோ குட்கா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நகர தெற்கு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதை சம்பந்தமாக உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு திண்டுக்கல் எஸ்பி பிரதீப் அவர்கள் தெற்கு காவல் நிலையம் வந்து பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களையும் கைது செய்யப்பட்ட அபுபக்கர் சித்திக் ஆகியோரிடம் மேலும் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டு சென்றுள்ளார்.